இந்த மாமரம் வந்து ஒரு வருஷமா பூத்துட்டு இருந்தது. ஒரு வருஷத்துல ஒரு ரெண்டு மூணு தடவை பூத்துச்சு. ஆனா வந்து காய்கள் பிடிக்கவே இல்லை. இந்த வருஷம் எங்க முயற்சினால ஓரளவு காய்கள் காய்க்க வச்சிருக்கோம். அது எப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாமரம் நட்டு பாத்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் ஆச்சு. பார்க்க ஆச்சரியமா இருக்கும், இவ்வளவு பெருசா இருக்கேன்னு நினைப்பீங்க. உண்மையா ரெண்டரை வருஷம் தாங்க ஆச்சு. ஏன்னா வந்து வெட்டி தட்டின மண்ணு மாமரம் வாங்கி வச்சு ரொம்ப வேகமா வளர்ந்துட்டு ரெண்டரை வருஷத்துலயே ஒன்னு ரெண்டு பூக்களுமே வர ஆரம்பிச்சு ஒரு ஆறு மாசத்துக்கு ஒருக்க அந்த மாதிரி மாறி மாறி பூத்துட்டே இருந்து. ஆனா வந்து காய்கள் பிடிக்கல. எதனால காய்கள் பிடிக்கலன்னு பாத்தீங்கன்னா இந்த மாமரத்துல எல்லாம் ஒரு ஈ இருக்கும், மா ஈன்னு சொல்லுவாங்க. பூக்கள் வரும்போது அந்த ஈக்கள் வந்து பூக்களை வந்து காய் வர விடாம வந்து பண்ணிரும். ஒவ்வொரு வாட்டி பூ வரும்போதெல்லாம் கண்டிப்பா காய்க்கும்னு ஆவலா பார்த்துட்டே இருந்தோம். ஆனா காய்க்கல. அப்புறமா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈ தொந்தரவுக்கெல்லாம் ஒரு ட்ராப் இருக்கு. அந்த ட்ராப்புக்குள்ளாரி சின்னதா ஒரு மெடிசன் இருக்கும், நல்ல வாசனையா இருக்கும். அந்த வாசனையை இழுத்து பாத்தீங்கன்னா இந்த ஈக்கள் எல்லாம் அந்த ட்ராப்புக்கு உள்ளாடி வந்துடும். உள்ளாடி கொஞ்சம் தண்ணி வச்சிருப்போம். ஈக்கள் அதுக்கு உள்ளாடி விழும்போது அது வந்து செத்து போயிடும். அதனால இந்த ஈக்கள்ல இருந்து காப்பாத்துறதுக்காக ட்ராப்பு கட்டினா இந்த வாட்டி ஒரு சில காய்களுமே பிடிச்சிருக்கு. அப்புறம் நம்ம ஒரு சில வீடியோ எல்லாம் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி காய்க்காத நிக்கிற மரங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வெட்டி விட்டு பார்ப்பாங்க, இல்லைன்னா வளையம் கட்டி பார்ப்பாங்க. அந்த மாதிரி நாங்க என்ன பண்ணோம்னா ஒரு கயறு நல்லா பலமா வந்து ஒரு கயறை கட்டி விட்டு பார்த்தோம். இந்த மாதிரி ரெண்டு டெக்னிக்கா ஃபாலோ பண்ணோம். இந்த சீசன் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது போல காய்கள் பிடிச்சிருக்கு. உங்க வீட்லயும் மரங்கள் வந்து காய்க்காம நிக்கினா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங். பை.